கிழக்கு மாகாணத்தில் ஆயுதம் வேண்டாம், ஜனநாயக வழியிலே எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்போம் என்ற அடிப்படையிலே தமிழ் தேசியவாதிகளால் ஒதுக்கப்பட்டு கிடந்த மாகாண சபையை நாங்கள் பொறுப்பேற்று அதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களை நாங்கள் மிக பிரமாண்டமான அளவில் செய்து வந்தோம். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க எங்களுடைய கிராமம். நீண்ட கால வரலாற்றிலே ஆதிகுடிகளாக நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். எங்களுடைய மண்ணையும் மண்ணுடைய மகிமையையும் உலக மாற்றத்துக்கு ஏற்றால் போல மாற்றிக்கொண்டு எங்களை தயார்படுத்தி கொள்ளாததன் காரணமாக நாங்கள் சற்று இன்று கடினமான சூழலுக்குள்ளே நிற்கிறோம். இருந்தாலும் 2008ஆம் ஆண்டு யுத்தத்தை முடித்த கையோடு கிழக்கு மாகாணத்தில் ஆயுதம் வேண்டாம், ஜனநாயக வழியிலே எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்போம் என்ற அடிப்படையிலே தமிழ் தேசியவாதிகளால் ஒதுக்கப்பட்டு கிடந்த மாகாண சபையை நாங்கள் பொறுப்பேற்று அதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களை நாங்கள் மிக பிரமாண்டமான அளவில் செய்து வந்தோம். இருந்தாலும் 2015ஆம் ஆண்டு ஒரு சதி திட்டம் இடம்பெற்றது. அதனோடு தமிழ் மக்கள் விடுதலை கட்சியை அழித்து விடலாம் என்று எங்களுடைய எதிரிகள் நினைத்தார்கள். அது சாத்தியமாகவில்லை. மீண்டும் 2020ஆம் ஆண்டு நாங்கள் உயிர் கொண்டெழுந்தோம். அந்த எழுச்சியின் பயனாக நாட்டில் எப்படியான பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடி, கோவிட் தொற்று என்று வந்த பொழுதும் ஓரளவு நின்று பிடித்து அதை தாண்டி 2023 இறுதி 2024ஆம் ஆண்டு பலவிதமான அபிவிருத்தி பணிகளை எங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பை கடவுளும் இயற்கையும் அரசியல் முடிவுகளும் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாக பல மில்லியன் ரூபாய் செலவிலே உள்கட்டுமான வீதிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியிலே வீதி, நீர், மின்சாரம் என்பது எவ்வளவு அத்தியாவசியம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய கிராமங்களுக்கு அழகு சேர்க்கும் வகையிலும் உற்பத்தி துறையை அதிகரிக்கும் வகையிலும் பல வீதி கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி வருகிறோம். முக்கியமாக இந்த வரலாற்று சிறப்பு முக்கியமான இந்த நிலத்தையும் வளத்தையும் கடலையும் அண்டிருக்கிற இயற்கையை ரசிப்பதற்கு வெளிநாட்டவர்கள் இங்கு வருகிறார்கள்.
அதனூடாக கூட இப்பொழுதுதான் நின்று போயிருந்த சுற்றுலாத்துறை மெல்ல மெல்ல துளிர்விட்டு வளர்ந்து வருகிறது. எங்களுடைய நவீன விவசாய உற்பத்தியை பற்றி ஜனாதிபதி அவர்கள் பேசி வருகிறார். இந்த நவீன விவசாய உற்பத்தியிலும் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டால் நிச்சயமாக உற்பத்தி துறையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்று நம்புகிறேன். அதுபோன்று மீன்பிடி துறையிலே எம்மவர்கள் இன்னமும் அடிமட்டத்தில் இருக்கிறார்கள். அறிவு ரீதியான ஒரு மீன்பிடி தொழிலுக்கு செல்ல வேண்டிய தேவையும் எழுந்திருப்பதை நாங்கள் அறிவோம். இவையெல்லாம் திட்டமிட்டு செய்து எங்களுடைய மண்ணையும் மக்களையும் உயர்த்த வேண்டிய பொறுப்பு மிக்க ஒரு அரசியல் இயக்கமாக நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய சமூக பணி செய்து வருகிறோம். அதிலே 2024ஆம் ஆண்டு இந்த வருட இறுதியிலே ஒரு தேர்தலை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த தேர்தலிலையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி எடுக்கிற தீர்மானத்தை அமலாக்குவதற்கு மக்களும் எமது இயக்கமும் ஒத்துழைப்பு வழங்கும் என்று நான் நம்புகிறேன். கூட்டத்தை அழகாக ஏற்பாடு செய்த அனைத்து கிராம மக்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்கிய நிர்வாகிகளுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Covid 19 කාලේ හැම ගෙදරකටම රුපියල් 5000 ගානේ දෙවරක් දෙනකොට ඔබ තමුන්නාන්සේලා අපි ගිහිල්ලා පොර කකා.
நாங்கள் அந்த Covid-19 அந்த காலத்திலே 5000 ரூபாய் பணத்தை பெறுவதற்கு எவ்வளவோ சிரமப்பட்டு போலிலே நின்று அவற்றை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். 5000 10,000 என்று அவற்றை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நாங்கள் எடுத்த கடனை ஒழுங்காக செலுத்தாத காரணத்தினால் உலக நாடுகளிலே மிகவும் வலு குறைந்த நாடாக இந்த நாடு கணக்கிடப்பட்டது. யாருமே கடன் தருவதற்கு கூட முன்வரவில்லை. அந்த வேளையில் தான் இந்த நாட்டிலே 5 முறைகள் பிரதமராக இருந்த பல அரசியல் அனுபவம் மிக்க ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டினுடைய ஆட்சியினை பாரமெடுத்து உலக நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி, உலக வங்கியோடு பேச்சுவார்த்தை நடத்தி பல உதவி திட்டங்களை இந்த நாட்டுக்கு எடுத்து வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அதன் காரணத்தினால் கிழக்கு மாகாணத்திலே தற்பொழுது எங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற கடன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கின்றன சர்வதேச நிதி நிறுவனங்கள் மூலம். அந்த பணம் கிடைத்தவுடன் கிழக்கு மாகாணத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம் என்ற உண்மையினை நான் உங்களுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ඒ නිසා හෙට එච්චර කරුවල නෑ.
நான் கௌரவ பிள்ளையானவரிடம் கூறியிருக்கின்றேன், நாங்கள் அந்த கிராமத்தை சென்று பார்த்து ஒரு மாதத்துக்குள் அந்த கிராமத்துக்கு தேவையான பாதை வசதிகளை என்னுடைய அமைச்சின் மூலம் நான் செய்து தருவேன் என்று நான் உறுதியளித்திருக்கிறேன்.